ஏக்கா என்ன அவசரமாக வர சொன்னீங்க?
எட்டு சுந்தரி புருஷன் என்னானான்னு தெரியலன்னு சொல்லி நம்ம எலிச்சக்க மருமகன்கிட்ட போய் பேசணும்னு சொன்னோம்ல. அவ சுந்தரி வேண்டாம், ஏதாட்டும் ஒன்னாட்டம் ஒன்று சொன்னா அவ ரொம்ப அழுதுட்டு கிடப்பா. நம்ம மூணு பேரும் போய் பேசிட்டு வருவோமா?
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. அவள் சும்மாவே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கிடப்பா. அதனால நம்மளே போய் முதல்ல கேட்டரும்.
அவ புருஷன் அட்ரஸ் வேணும்லாக்க.
ஒருக்கு அவ குடும்பத்தோடு இருக்கிற போட்டோன்னு எனக்கு அனுப்பி வச்சா. அதில் அவ புருஷனுடைய போட்டோவை காமிச்சுக்கிடலாம். அப்புறம் இந்த ஏஜென்ட்டை பற்றி கேட்டதுல என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அதை கூட விவரத்தை கூட நம்ம வாங்கிக்கிடலாம் அவர்கிட்ட போன் அடிச்சு கேட்டா.
அப்போ வாரீங்களா? எங்கள் மம்மி வீட்டில் போய் கேட்டாருவோம்.
ஆமாட்டி, முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிப்போம், அதுக்கப்புறமா சுந்தரிட்ட எதுனாலும் சொல்லுவோம்.
காலையில் இந்த மேனேஜர் மண்டையரு பூசணிக்காவை வாங்கி கையில் கொடுத்துட்டு வெட்டி கூட்டாக்கி வைக்க சொல்லிட்டாரு. இனிச்சு கிடக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவருக்காக செய்வேன். எல்லா கூட்டும் செய்வேன். கத்திரிக்காய் கூட்டு, பாவைக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, ஏன் அரிசியில் கூட கூட்டு செய்வேன்.
ஹலோ மிஸ்டர் இளிச்சக்கா, என்ன செய்தீங்க?
வாங்கம்மா வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். வாங்க. என்ன காலம்பறையே வந்திருக்கியோ?
என்ன பெரிய பூசணிக்காய் திஷ்டி கழிக்கவா?
டெஸ்டி கழிக்கிற அளவுக்கு நமக்கு என்னட்டி பெரிய கண்ணு உள்ள போகுது கூட்டு வைக்கிறதுக்கு.
என்ன இளிச்சக்கா எப்படி சொல்லிட்டீங்க? அழகான குடும்பம், அழகான வீடு, அழகான புருஷன்.
இது இந்த மொட்டையரா?
அம்மா மேனேஜர்லா முடியாரு பாப்பா, மேனேஜர்லா டே.
ரைட்டு. ஏம்மா இன்னைக்கு என்ன காலையில் என்னைய ஓட்டத்துக்கு வந்திருக்காளுவோ?
அவளுகளுக்கு வேற நேரம் போக வேண்டாமா? இழிச்சக்கா, நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்? உங்க வருங்கால மருமகன் இருக்காம்ல, அந்த பையன் மகாராஜே, அவன்கிட்ட சொல்லி நம்ம சுந்தரி மாப்பிள்ளை எங்க இருக்கா என்ன ஏதுன்னு போட்டோவை கொஞ்சம் காமிச்சு கொஞ்சம் கண்டுபிடிக்க சொல்லுங்களேன். பாவம் சாப்பாடு இல்லாம ஒன்றும் இல்லாம எந்த நேரமும் நினைச்சுக்கிட்டே இருக்காக்கா. ஒரு மாசத்துக்கு மேல ஆயிட்டு போன் அடிக்கலன்னா யாருக்கா இருந்தாலும் பயமா தானக்கா இருக்கும்.
ஆமாட்டி, நேற்று தானே பேசிக்கிட்டு இருந்தோம். போவோமா?
சுந்தரிக்கு தெரிய வேண்டாம், ஏதாட்டும் ஒன்றாட்டம் ஒன்று சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிடுமே, தாங்கவே மாட்டா. என்ன ஏதுன்னு நம்மளே முடிஞ்ச அளவு கண்டுபிடிக்க பார்ப்போம். என்கிட்ட அவ போட்டோ ஒன்று இருக்கு. அப்புறம் அந்த ஏஜென்சியை பத்தி விவரம் வந்து என் புருஷனுக்கு தெரியும். அதனால அதை மட்டும் சொல்லி கேட்டு பார்ப்போமே.
பூசணிக்காவை நறுக்கிட்டு வரவா இல்லை வந்து நறுக்கவா?
எம்மா உங்கள் மேனேஜர் என்ன மற்ற புருஷனுங்க மாதிரி ஏய் எதுக்கு கூட்டு வைக்கலட்டி அப்படின்னா ஏசப்படுறாரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து ஏங்க கூட்டு வைக்கலைங்க அப்படிம்பீங்க. உடனே அவர் பரவாயில்லைமோ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாரு. வச்சுட்டு வாங்க.
பாத்தியாட்டி எங்களை மாதிரி பேசி மிமிக்ரி பண்ணுதா?
<laughs> சரி வாங்க போவோம்.
வடிவு, கோட்டுன்னு ஒரு படம் வந்திருக்குட்டி, இங்கிலீஷ் படம், விஜய் நடிச்சதான். போய் பார்த்துட்டு வரும் மாட்டி, ஆசையாக இருக்கு.
விஜய் இங்கிலீஷில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரா? அடக்கடவுளே, இந்த ஒரு வருஷம் தானே நடிப்பாரு, அதில் இங்கிலீஷ்க்கு போயிட்டாருன்னா என்ன செய்ய?
வசனமா முக்கியம், படத்தை பார்ப்போம். அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், விசில பறக்க விடுவேன்.
ஆமாம், இவர் பறக்கோடு வாரா. இவருக்கு கம்பு இல்லாமல் நிற்கிறதுக்கே துப்பு இல்லை. நான் போயிட்டு வரேன், நீர் வீட்டில் கிடவும்.
ஏன் மட்டும் இப்படி செய்த? நம்ம மாராசன், நீ, நான், அப்புறமா நம்ம ஆரியா, மது, அப்புறம் அந்த புதுசாக கல்யாணம் ஆக போகுது இல்லாட்டி அந்த பிள்ளை பேர் என்னது? ஒரு நல்ல பேர்ல அந்த பிள்ளைக்கு முனிஷ்காந்தா.
அந்த பிள்ளையும் கூட்டு போவோமா?
அந்த பிள்ளை பேர் முனிஸ்காந்த் கிடையாது, அந்த பிள்ளை பேர் முனியம்மான்னு நினைக்கேன்.
ஆ அதான் அந்த பிள்ளை தான் மெயிலிச்சக்கம் அவளை தாண்டி சொன்னேன். எல்லாரும் போக மாட்டி படத்துக்கு, நல்ல ஜாலியாக இருக்கும் மாட்டி.
அப்போ இந்த டிக்கெட் போட சொல்லும், தாரிய பையன் வரட்டும்.
இந்த வந்துட்டானே சிங்கக்குட்டி. தம்பி ஆரி அங்கே வாப்பா.
என்னப்பா?
எப்போ நம்ம விஜய் இங்கிலீஷ் படம் ஒன்று நடிச்சிருக்காரப்பா. ஜிஓஆர்டி குவாட்டுன்னு படத்துக்கு பேர் விட்ருக்கான். அது இங்கிலீஷாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹிந்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, விஜய் பார்க்கணும். ஒரு டிக்கெட்டு பத்து டிக்கெட்டை போட்டுவிட்டு எல்லாரும் போவோம்.
அது இங்கிலீஷ் படம் கிடையாது, தமிழ் படம் தான்.
அதானே, அவர் இங்கிலீஷ்ல போக மாட்டார். இவர் தப்பு தப்பா சொல்லுவார். எல்லாம் டிக்கெட் போட நம்ம எல்லாரும் போய் பார்ப்போம்.
சரிம்மா, மதுக்கு லீவ் இருக்கிற நேரமாக பார்த்து போடுவோம், இல்லைன்னா நைட் ஷோ போடுவோம், எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி. எல்லாம் பாப்கார்ன் வாங்கி தருவியால?
எல்லாம் வாங்கி தரேன். அஹ், அண்ணன் அண்ணன் வருவானா?
ஆமாப்பா, நம்ம எல்லாரும் அண்ணன் அண்ணன் கெட்டிக்க போகிற பிள்ளைய கூப்பிடு. அவன் அம்மா ஒரு நாலஞ்சு பேரோட கூத்தடிச்சுட்டே அலைவாள்ல இழிச்சக்கா. அதான்ப்பா இந்த பங்கச்சான் நெட்டவள்ளி அவளுக்கு எல்லாத்தையும் கூப்பிடு. எல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவோமே.
எல்லாருக்கும் டிக்கெட்டு
அவளுகளுக்கெல்லாம் அவளுக்கு போட்டுக்கிட்டு வாழுவோம், நமக்கு மட்டும் நீ போடு.
போட்டால் எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு கூட்டு போகணும், இல்லைன்னா ஃபேமிலியோட மட்டும் போவோம். என்ன செய்ய?
என்னைக்காவது ஒரு நாள் தானே, சும்மா போடு, கணக்கு பார்க்காத.
ஆ சரி, போடுறதே.
மம்மி, எந்த மம்மி வெளியே வாங்கவோ. கீதா கூப்பிடுற மாதிரி இருக்கு. இரு என்ன போய் பார்த்துட்டு வரேன்.
நானும் வாரேன்.
மது, மது என்ன பண்ற?
பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சுக்கிட்டே தெரியணும். ஆளை பாருங்க ஆளு.
என்னையாட்டி சொன்ன?
நான் என்ன சேலையாக்கிட்டே இருக்கேன், முந்திய பிடிக்க கவுன்லாம் போட்டிருக்கேன், அவனை சொன்னேன். ஐயோ என் மம்மி, உம்மா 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 பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. நேற்று தானே பிள்ளையார கொடுத்துட்டு போனேன் மெண்டல். அது நேற்று, நான் சொல்றது இன்று. உண்மையான அம்மாவா இருந்தா கூட இப்படி கொஞ்சம் மாட்டாவோயே அப்பா.
அது கீதாக்கா பத்து ரூபா கொடுத்தா நூறுரூவாய்க்கு நடிப்பாவோ.
ஆமா அப்படித்தான் போல. வடிவு பாட்டி, இந்த மகாராஜன் இருக்காரா? இங்கே ரயில் சக்கா பாட்டி கிட்டின்னு கூப்பிடாத, சம்மந்தியார் ஆயிட்ட மைனின்னு கூப்பிடு, இல்லையா வடிவு மேடம்னு கூப்பிடு. அது என்ன பாட்டி? உனக்கு நான் பாட்டி ஆட்டி? ஆ என்ன என்னை விட ஒரு பத்து வயசு சின்னவளா இருப்பா, அவ்வளவுதான். சும்மா ஆளா இருக்கு பாட்டி பாட்டின்ட்டு கடுப்பா இருக்கு. சரி, திடீர்னு மைனி குயினிலாம் வராது, வடிவக்கானே கூப்பிடுதேன். வடிவக்கம்மா, மகாராஜன் இருக்காரா? மகாராஜன்லாம் இல்லை. எதுக்கு?
ஏ சும்மா இரி, அவ வருங்கால மருமவனை கேட்டு இதாட்டு விஷயமா வந்திருப்பாவோ. அவன் உள்ளதாம இருக்கான், கூப்பிடட்டா? ஏழை மாராசா.
கூப்பிட்டீங்களா?
யாத்தாடி, இது யாரு பங்களா நாய் மாதிரி வந்து நிற்கு?
என்னது இது ப்ரோ மண்டையில விக்கு?
ஐயோ அக்கா, ஷாம்பு போட்டு குளிச்சிருக்கேன், தலை சீவனதும் சரியாயிரும்.
மாப்பிள்ளை ஒய், ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
என் கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தி அலைவால டவுசர் போட்டு மஞ்சள் கலர் டவுசரு. அவ புருஷன் சவுதி அரேபியாவுக்கு போயிருக்காரு. ஒரு மாதத்துக்கு மேலே ஆள் போகணும் பண்ணல, போகணும் ஆனில் இல்லை. ஆனப்பட ஏஜென்ட்டு கா அந்த ஆஃபீஸை காலி பண்ணிட்டு போயிட்டானா. அதான் கவலைப்பட்டுட்டே இருக்கா. எங்கே போய் யாரை பிடிச்சி கேட்கன்னு தெரில. நீங்களும் அங்கே இருந்து தானே வந்திருக்கியோ, அதான் கேட்டேன்.
ஆண்டி, ஒரு நாட்டில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, அது ரொம்ப பெருசு. நீங்கள் வேணால் அவங்க ஃபோட்டோவும் அவங்கள பற்றின விவரமும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் யார்கிட்ட தெரிஞ்சவங்கள வச்சு ட்ரை பண்ண முடியுதான்னு பார்க்கேன்.
தம்பி கொஞ்சம் எப்படியாவது முயற்சி பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்கப்பா. பாவம் அவளுக்கு யாருமே கிடையாது. நாங்க ஒண்ணுதான் ஆறுதல். அது ஒரு சின்ன பிள்ளைய வேற வச்சிருக்கா. பாவமா இருக்கு பாக்கிறதுக்கு. கொஞ்சம் வயசு பிள்ளை பார்த்தீங்களா? அவ என்ன செய்வா தனியா? அவங்க வீட்டுல சொந்தங்க தானே யாருமே கிடையாது. அவங்க இந்த ஊருக்கு வந்ததுல இருந்தே ஒரு ரெண்டு பேரும் இருக்காவோ. இது வரைக்கும் யாரும் வந்து நாங்க பார்த்தது கிடையாது.
அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணதுனால அவங்க வீட்டில் யாரும் சேர்க்க மாட்டாங்களாம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஒரு நாளும் அவங்க வீட்டு ஆட்களை பற்றி என்கிட்ட அவ பேசவே மாட்டா. எப்போவுமே என் புருஷன் என் பிள்ளைன்னு மட்டும் தான் பேசிட்டு கிடப்பா. அவளுக்கு அண்ணன் மட்டும் உண்டு. அது வந்து விமலாக்கா புருஷன்.
ஆமா, அதுவுமே சொந்தம் கிடையாது. இது பெரியப்பா பையன் ஏதோ சொல்லிட்டு இருப்பா. ஆனா விமலா வந்து சொந்த பிள்ளை மாதிரியும் சொந்த மைனி மாதிரியும் பாத்துக்கிடுவா. ஆஹ் சரி, கொஞ்சம் எப்படியாவது தேடி கண்டுபிடிங்க.
ஆ சரிக்கா சரிக்கா, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறேன்.
ஆ சரி, நாங்க போயிட்டாரோ.
ஆ சரி.
ஸோ சேட், மம்மியை பிரிஞ்சு போட நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ரொம்ப படம் போடாத தாய், போ. பாய் மம்மி, கருப்பு லட்டு. ஆ சரி சரி, போ போ.
இப்போ தான் எனக்கு ஒன்று புரியுது, கீதாக்கு எதுக்கு சினிமாவில் நடிக்க ரொம்ப ஆசைப்பட்டாவோன்னு. நல்லா நடிக்கிற திறமை இருக்குல்ல.
என் மகாராஜா கண்டுபிடிச்சிடலாமா அப்படி?
கஷ்டம்தான் சித்தி, இருந்தாலும் ட்ரை பண்ணி வேணால் பார்ப்போம். கிடைச்சா உண்டு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். சில இடத்துல த சரியான வேலை கிடைக்காம மாட்டிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை பூரா வர்றதே கஷ்டம்.
நல்ல மாட்டட்டும் மாட்டட்டும். அவ இருக்க பத்தி அந்த டவுசரு சரியான திமிரு பிடிச்சவ. நம்ம தோட்டத்துல தான் வேலை பாப்பா, பார்ட் டைமா வேலை பாப்பா. உங்க சித்தப்பாவை மரியாதை இல்லாம பேசுவா, என்கிட்ட ரொம்ப திமிரு பண்ணுவா.
நீங்கள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, சித்தப்பாவும் ஏதாவது நோண்டியிருப்பாரு. சும்மா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதை கெடுக்காதீங்க சித்தி.
இவளுக்கு இதே வேலை தான், யாரையாவது கெடுத்து பேசணும்னு அலைவா. நீ கண்டுபிடிச்சு கூடல, பாவம் அவளே அனாதை கணக்க தனியா இருக்கா.
இவர் ஒரு மானங்கிட்ட ஈத்துற, எப்படியும் போறேன், எனக்கு என்ன.
எள்ளு வய பூக்களையே ஏரோப்ளேனு பறக்கலையே, ஆனாலும் பால் விற்கிறத நிறுத்தலையே, மூட்டையும் வித்து வித்து போரடிக்கி, கொள்ளையில் கோழி குஞ்சு குப்பையில் பூனைக்குட்டி, ஆனாலும் என் மனசு விற்கலையே.
அள்ளி வந்த பாத்திரத்தை தேக்கலையே. ஒருத்தரையும் காணோம். இந்த மரத்தடியில் தானே எல்லா கிழவிகளும் கூடுவோம். என்ன இன்னைக்கு ஒரு கிழவியும் காணோம். அழகா கண்ணுக்கு மருந்து ஊற்றிட்டு வந்தேனே. ஆ ஆ இந்த ஒருத்தி வாரா, இது யாருன்னு தெரிலையே. ஆ இவ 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 அதை நம்ம பங்கஜத்துக்கு அக்காளு. எமோ எமோ இங்கே வாயேன், இரியன் பேசவும்.
என்ன கிழவி, அவசர சோழியா ரேஷன் கடைக்கு போயிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் உட்காருமா பேசுவோம்.
என்ன பேசணும் கிழவி சொல்லு.
உன் புருஷன் அடிச்சு பத்திட்டானாம ஊருக்குள்ள என்னெல்லாமோ பேசுதாங்க. கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு மாதம் இருக்குமாட்டி. என்னட்டி ஒழுங்கா இருட்டி, ஏன் இப்படி பண்ணுதான்? அவனை என்கிட்ட கூட்டு வரியா, நான் அவன்கிட்ட பேசுதேன். பொண்டாட்டி எல்லாம் அப்படி விரட்டக்கூடாதுப்பான்னு சொல்லி சொல்லட்டுமா?
ஆமா, நீ பெரிய பிரைம் மினிஸ்டர்லாம் நீ சொன்னோன்னே கேட்டுருவாரு. போயேன்.
இங்கே உட்காந்துருக்கேன், போய் கூட்டு வரியா சொல்லு. பனிமலர் பாட்டி கூப்பிட்டாவுன்னு சொல்லி வருவான். அவனை தெரியும், இந்த பெரிய வீட்டுக்காரன் தானே, அந்த பெரிய முட்டைக்கண்ணு வச்சிருப்பானே, தெரியும் தெரியும் தெரியும். அவள் அக்கா காரி இந்த குடிமி நம்மகிட்ட தான் பால் வாங்குறதுக்கு வருவா. இல்லை இல்லை நான் தான் போய் ஊற்றுவேன்.
உனக்கு இந்த ஊர்ல தெரியாத ஆளே கிடையாது. அதான் எல்லாரையும் நல்லா காக்கா பிடிச்சி வச்சு எல்லார் வீட்டுக்கும் பால் ஊத்துறதும் முட்டையை ஊத்துறதும் வச்சிருக்கிய. அப்பா
கவலைப்படாதம்மா, இழைச்சி போயிட்டிய, என்ன செய்ய முடியும்? ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை.
ஆமா, நானே மூணு மாசத்துல மூணு கிலோ கூட்டிட்டேன்னு கவலையில இருக்கேன். போயேன்.
உனக்கு பிஐ வேற பிடிச்சிருக்குன்னு சொல்லுதாவோ? நெசமாலுமா? நீ என்ன பண்ணே, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வேப்பிலை எடுத்துட்டு என் வீட்டுக்கு வா. ஆடின்னு அடித்து விரட்டி இருந்தேன். புதுசாக கல்யாணம் ஆனவள்கிட்ட பிஐ பிடிக்கும் பாவோ. நீ இப்படி மண்டை நிறைய பூ வச்சுட்டு தெரியுதை பற்றியா? காடு வெயில் மழைன்னு பார்க்காம ஓடுதில்ல, அதனால பிஐ இருக்கதான் செய்யும். உன் மோரையை பார்த்தாலே தெரியுது பிஐ பிடிச்சவ மாதிரி தானே. அதனால நீ நாளைக்கு வேப்பிலையோட வீட்டுக்கு வச்சரியா?
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? உனக்கு தான் பிடிச்சிருக்கு. உன் மோரக்கிட்ட தான் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு. என்ன ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோயேன், தூக்கி வீசி விடுவேன்.
யாத்தாடி இவளுக்கு பிடிச்சிருக்குது சகன் மோகினி. இதை நம்ம விரட்ட முடியாது. இது ஊருக்கு எல்லையில இருக்கிற ஆள்கிட்ட கொண்டு கூட்டு போய் தான் விடணும்.
இன்னொரு வாட்டி என்னைய பார்த்து ஏதாவது நீ சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நடக்கிறதே வேற. டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், எங்க போனாலும் டென்ஷன்.
யாத்தாடி என்ன வாய் பெருசா பிளந்திருக்கு. இது இந்த ஊரையே வாய்க்குள்ள தூக்கி போடுறோமே. இந்த பியாய சும்மாவே விடக்கூடாது. பனிமலரு ஏதாட்டு பண்ணிரு.
நான் பாட்டுக்கு சும்மா போய்கிட்டேன், என்னைய பிடிச்சி டென்ஷன் ஆக்கி விடுது கிளவி.
இவளுக்கு ஒரு வழி பண்ணணும், இல்லைன்னா நம்ம ஊரை ஏதாட்டு பண்ணிருவா. எம்மா பியாய் இப்படி வாயை பிளந்துக்கிட்டே போகுது. ஐயோ பியாயை வேற பார்த்துட்டோமே, இன்னைக்கு படுத்தா உறக்கம் வராத, பயமா இருக்குமே. ஏற்கனவே பால் கறக்க நாலு மணிக்கு எந்திரிக்கணுமே, என்ன செய்ய?